கேட்காம நம்ம போய் அவங்களுக்கு உதவி செய்யறது நம்மளுடைய மதிப்பையும் குறைக்கும், அந்த உதவியினுடைய மேன்மையும் அவங்களுக்கு புரியாமலே போகும்னு பாரதம் கத்துக் கொடுக்குது. கிருஷ்ணரினுடைய தேரோட்டியின் பெயர் உத்தவன். அந்த உத்தவன் கேட்கிறாரு, கிருஷ்ணா நீ நினைச்சிருந்தா இந்த பாரத போரை தடுத்திருக்கலாமே, இந்த தர்மனை சூதாட விடாம பண்ணிருக்கலாமேன்னு. கிருஷ்ணர் சிரிச்சிருக்காரு. துரியோதன் பக்கம் சகுனி சூதாடுனானா, அப்ப தர்மன் என்ன பண்ணிருக்கணும், என்னை அழைச்சிருக்கணுமே. ஆனா தர்மன் என்ன தெரியுமா நினைச்சான், நான் அந்த இடத்திற்கு வந்துவிடவே கூடாது என்று தர்மன் நினைத்தான். நான் அந்த சூதாட்ட கூடத்தினுடைய வாயிலே நின்று கொண்டிருந்தேன். ஏதோ ஒரு கட்டத்தில் தன்னை இழந்த போது, நாட்டை இழந்த போது, சகோதரர்களை இழந்த போது, பொன் பொருள் என்று அத்தனையும் இழந்த தர்மன் ஒரு முறையாவது என்னை அழைத்து விட மாட்டானா, என் பெயரை சொல்லிவிட மாட்டானா, ஓடி வந்து இவர்களை காப்பாற்றி விட மாட்டாமா என்று நின்று கொண்டே இருந்தேன். பாஞ்சாலி கூட முதலில் விவாதம் செய்தாள், தன் அறிவு கொண்டு போராடினாள், தன் உடல் பலத்தை கொண்டு போராடினாள். எதுவும் நடவாத போது கிருஷ்ணா என்னை காப்பாற்று என்ற அந்த வாக்கியத்தை முடிப்பதற்கு முன்னால் நான் உள்ளே ஓடி சென்று அவளை காப்பாற்ற துணிந்தேன். இப்ப உத்தவன் கேட்டாராம், அழைச்சாதான்